வணக்க நேயர்களே, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். இப்போ எல்லாருமே வந்து நம்ம மக்கள் வந்து படிப்பு சம்மந்தப்பட்டு தான் கேட்குறாங்க. படிப்பு எப்படி படிக்கலாம், படித்தா எதில் ஜெயிக்க முடியும்? மெயினாக வந்து படிப்பு தாங்க மெயினாக வரும். ஏன்னா இப்போல்லாம் இந்த காலத்தில் வந்து நீங்கள் பணம் காசு சொத்து சுகம் நிறைய சேர்த்து வச்சிருந்தாலும் சரி, அது எந்த வகையில் வேணால் செலவாக, இந்த விஷயம்லாம் விரயமாகும். கல்விங்கிறத நீங்கள் படித்து வச்சிட்டிங்கன்னா என்றைக்குமே விரயமாகாது. மெயினாக வந்து அதை நீங்கள் பாருங்கள். இப்போ ஏன் நான் இவ்வளோ விளக்கம் சொல்கிறேன் அப்படின்னா, இது உதாரணத்துக்கு ஒரு ஒரு சாதத்தை சொல்லி சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் புரிஞ்சுக்கிற மாதிரி. அதே உங்கள் பசங்க பிள்ளைங்க சாதத்தில் நீங்கள் இதை பாருங்கள். நான் சொல்கிற உதாரணத்துக்கு ஒரு சாதத்தை சொல்லி நான் உங்களுக்கு விளக்கம் சொல்லும்போது, இந்த பொண்ணு டாக்டர் படிக்குமா, மெடிக்கல் படிக்குமா, படிப்பு சம்மந்தப்பட்டது என்னவாக இருக்கும், எந்த துறையில் வேணால் சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்டு பண்ணால் நாளைக்கு வந்து எதிர்காலம் நல்லா இருக்கும். பையனாக இருந்தாலும் சரி, பிள்ளையாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி துறையில் படிப்பு வைக்கணும், அதை நீங்கள் மெயினாக எடுக்கணும். ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு உதாரண சாதகம் சொல்கிறேன். தனுசு லக்கணம், லக்கணாதிபதினு சொல்லக்கூடியது குரு பகவான் 6க்கு போயிட்டார். அவங்க கேட்குறாங்க, வைத்தியம் பார்க்கலாமா, வைத்தியத்தை படிக்கலாமான்னு. அந்த அவங்க ஃபேமிலிக்குள்ளேயே ஒரு அந்த எண்ணம் உருவாகுது பாருங்களேன். லக்கணாதிபதி தனுசு லக்கணாதிபதி குரு பகவான் 6க்கு போயிட்டார். குரு என்ன சந்திரசாரத்தில் 6ஆம் இடத்துல ரிஷுவத்தில் உட்காந்து சந்திர நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்கார் குரு பகவான் லக்கணாதிபதி. அங்கே கேது இருக்குதுங்க. கேது என்ன நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு? கேது வாங்கின சாரம் சூரிய நட்சத்திரம் உட்காந்துருக்கு. தனுசு லக்கணம் லக்கணாதிபதி சொல்லக்கூடாது 6க்கு போயிட்டு கேது சாரம் இருக்குது. அந்த அவங்க கேட்குறாங்க கேள்வியை பேரண்ட்ஸ் வந்து, என் பையனுக்கு வந்து மெடிக்கல் சம்மந்தப்பட்டது படிக்க வைக்கலாமா, அது படித்தா என்ன செய்க்குமா? அதுக்கு வந்து இதுதான் உதாரண சாதகம். லக்னாதிபதி 6க்கு போயிட்டு சந்திரசாரம் வாங்கியிருக்கு. சந்திரன் யாருங்க? தனுசு லக்கணத்துக்கு 8 கூடையவன். அப்போ தனுசு லக்கணத்துக்கு 8 கூடையவன் சந்திரன், 8 கூடையவன் 4ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. மீன ராசி, ரேவதி நட்சத்திரம், 3ஆம் பாதம். அப்போ அந்த பொண்ணை இந்த பையனை வந்து மெடிக்கல் படிக்க வைக்கலாமான்னு கேட்குறாங்க. 8 கூடவே 4ஆம் இடத்துக்கு வந்துட்டார். எவ்வளோ குழப்பத்தில் வராங்க பாருங்க. வரக்கூடிய பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து என்ன படிக்க வைக்கணும், என்ன மாதிரி மூவ்மெண்ட் போகணும், இதை தான் நல்ல மக்கள் மத்தியில் ரொம்ப ஆர்வம் இருக்குங்க. பசங்க பிள்ளைகளை படிக்க வைக்கணும், நல்லா ரன் பண்ணணும் அப்படிங்கிறலாம் ரொம்ப ஆற்றல் ஆர்வம் இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். தனுசு லக்கணம் லக்னாதிபதி 6க்கு போயிட்டு கேதோட சேர்ந்துட்டார். ரிஷு லக்கணத்தில் உட்காந்துருக்காரு. 6க்கு போயிட்டாலும் மெடிக்கல் சம்மந்தப்பட்டது இருக்குது. 2ஆம் இடங்கிறது ஆரம்ப கல்வி. ஆரம்ப கல்வி 2 கூட வந்து சனி 1 11ஆம் இடத்துல வந்து துலாமில் உட்காந்து சனி வாங்கின சார் ராகு சார் சுவாதி நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு. அப்போ 11ஆம் இடத்துக்கு போயிட்டால் அவர் படிப்பு படிப்பு சந்தில் வரும், உல்லாசம் சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்தில் நீங்கள் ஃபேமிலியில் கடை வாங்கி படிக்க வைக்கிறீங்களா, என்ன பண்ணுறீங்களா, கஷ்டப்படுறீங்களா, அதை பற்றி அவர் கண்டுக்கவே மாட்டார். ஏன்னா 2 கூடயுமே தன்னங்குடும்ப வாக்கு, சாப்பாடு உணவு சம்மந்தப்பட்டது, நீங்கள் பணம் சம்பாரித்து கொடுக்குறீங்களா என்னன்னா அதை நினச்சிக்கூடாது. 2 கூடயும் வந்து 11ஆம் இடத்துல உட்காந்துட்டார் சுவாதி நட்சத்திரம். அவர் என்ஜாயாக இருப்பார். நான் மெடிக்கல் சாக டாக்டர் படிக்கணும், நான் வெளிநாடு போகணும், வெளிநாடு போகிறதுக்குலாம் நீங்களாம் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு ஈஸியாக பேசுவார். 3 கூட 3ஆம் இடங்கிறது முயற்சி சாணம். தனுசு லக்கணத்துக்கு 3 கூடயுமே கும்ப வீடாக வருது. அது சனி பகவானாக இருக்குது. அவரும் 11ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். ஏன்னா மகரத்துக்கும் கும்பத்துக்கும் அதிபதி சனி பகவான் 11ஆம் உட்காந்துருக்கார். 4ஆம் இடங்கிறது தாய், வண்டி, வாகனம், வீடு, மனை. தனுசு லக்கணத்துக்கு 4 கூடயும் மீனம் வரும். அப்போ 8 கூடையும் சொல்லக்கூடாது. 8 கூடையும் சந்திர பகவான் 4ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. 4ஆம் இடத்துல போய் உட்காரக்கூடாது. அப்போ 8 கூடிய வந்து உட்காரும்போது அந்த பையனுக்கு அந்த தாய் சொல்கிறது பூராமே வில்லங்கமாக இருக்கும். என்னம்மா நீ எனக்கு ஒன்று விரோதி மாதிரியே பேசுகிற, எது எடுத்தாலும் ஆப்போசிட்லேயே பேசுகிற அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதாங்க ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு பசங்க பிள்ளைங்களாம் ஒரு ஃபேமிலியில் ஒரு இருக்கிறீங்கன்னா அதில் இவ்வளோ பிரச்சனைகளும் சந்திக்கணும். தனுசு லக்கணத்துக்கு எட்டுக்கூடிய யார்? தனுசு லக்கணத்துக்கு எட்டுக்கூடிய வந்து சந்திர பகவான். 4ஆம் இடத்துல மீனத்தில் உட்காந்துருக்கார். மீனத்தில் உட்காந்து ரேவதி நட்சத்திரம். அப்போ ரேவதி நட்சத்திரம் அம்மாவுக்கும் பிள்ளைக்குமே செட் ஆகாமல் போயிடும். அம்மா சொல்கிறத கேட்டுக்கவே மாட்டார். அப்பா 9 கூட யாருங்க? அப்பா 9 கூட சொல்லக்கூடாது. அவர் சூரியனாக இருக்கார். அவர் 11ஆம் இடத்துல. அப்போ கேட்குற மாதிரி அம்மாட்ட நடிப்பார். அப்பா சொல்கிறது தான் இவர் ரன் பண்ணுவார். தனுசு லக்கணத்துக்கு 9 கூட யாருங்க? சூரிய பகவான். அப்போ துலாமலை உட்காந்துருக்காரு. 11ஆம் இடத்துல உட்காந்துருக்காரா? எப்படி பாருங்கள். இதுதான் மெயின் பார்வை. ரெண்டாவது வந்து இதில் வந்து மெயின் அப்படின்னா சந்திரனோட வந்து சாதகர் சேர்ந்தால் அம்மா பக்கம் சேர்ந்துக்குவார். சூரியனோட சாதகர் சேர்ந்தாருன்னா அப்பா பக்கம் சேர்ந்துக்குவார். மேட்ரே இவ்வளோ தான் ஒருத்தர் கண்டுபிடிக்கிறது. இப்போ மூணாம் இடத்துல போய் சூரியன் உட்காந்துருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூணாம் இடத்துல ஒரு நல்ல கிரகம் இருக்கா, அதுக்கு தகுந்த மாதிரி சகோதரனுக்கு சப்போர்ட் பண்ணுவார். இதுதாங்க சாதகம். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, மக்களுக்கு உங்கள் பசங்க பிள்ளைகளை படிக்க வைக்கணும், அதை ரன் பண்ண தெரியணும்னா மெயினாக சாதகத்தை பாருங்கள். லக்கணத்துக்கு 10ஆம் இடம் பாருங்கள், 6 பாருங்கள். இது தொழில் ஸ்தானம், மாத சம்பள சேலரிக்கு போகிறதுக்கு இல்லை நல்ல துறையில் போய் சேருவாரா எப்படிங்கிறத அதை நீங்கள் மெயினாக பார்த்துக்கணும். அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் போகக்கூடாதுன்னு வச்சுங்களேன். அதை மாதிரி மெயினாக பாருங்கள். வாழ்க வளமுடன்.